நமஸ்காரம். அன்னை ஸ்ரீ பாலா என்ற வாலை தேவியை நோக்கி 12 வருடம் தவமிருந்து அஷ்டமா சித்திகளையும் அகிமா லகிமா போன்ற சித்திகளையும் கடையோக சித்திகளையும் பெற்றது காரணத்தினால் VALAI SITHAR என்றும் திருநாமம் கொண்ட யான் COIMBATORE செட்டிபாளையம் அருகிலுள்ள ஸ்ரீநகரில் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவி என்னும் ஆலயமும் KARUNKALI பராகி அன்னை போன்ற ஆலயங்களையும் எழுப்பி அருள் பணியும் தொண்டும் செய்து வருகின்றேன். இந்த கோவிலில் அமாவாசை தோறும் சிறப்பு அன்னதானங்களும் அருள்வாக்குகளும் கிரகதோஷம், தாரதோஷம், இருள் தோஷம், சத்துருக்களால் பீடை, ஏவல் பில்லி சூனியங்கள் போன்ற காரியங்களுக்கு நிவாரணமாக வரமிளகா யாகம், சத்ரு நாச யாகம், மகா சுதர்சன யாகம் போன்ற யாகங்களும் நடைபெற்று கொண்டு இருக்கின்றன. அமாவாசை, பௌர்ணமி, ஞாயிறு தோறும் இந்த யாகங்கள் வழக்கமாக கொண்டுள்ளது. இங்கு வந்து பலன் பெற்றோர்கள் நிறைய பேர்கள் உண்டு. இது போன்ற தொல்லை உள்ளவர்களும் தீரா பிணி உள்ளவர்களும் மரண கண்டங்களால் துன்பங்கள் உள்ளவர்களும் அன்னையை தரிசித்து பலன் பெற முழுமையாக அன்னையின் திருவடிகளை தொட்டு பிரார்த்திக்கின்றேன். நமஸ்காரம்.